என்ன கிருஷ்ணவேணி அம்மா, சௌக்கியமா?
சௌக்கியத்துக்கு என்ன குறைச்சல், நல்லா தான் இருக்கிறேன். நீ நல்லா இருக்கியாடி?
நான் எங்க நல்லா இருக்கிறது? நீ சாப்பாடு ஏதாவது நீங்க போட்டீங்கன்னா தான் நான் நல்லா இருக்க முடியும். கொஞ்சம் போட்டா பரவாயில்ல.
சரி போட்டா சாப்பிட்றியா?
சரி போடுறதே போடுறீங்க. ஒரு பிரியாணி, நாலு எலும்பு துண்டு, முடிஞ்சா ஒரு மீன் கிடைக்குமா?
எங்களுக்கே எதுவும் இல்லை, எல்லாம் வெயிலில் தயிர் சாதம் சாப்பிட்டுட்ருக்குறோம். உனக்கு கறி மீன் கேட்குதாடி? ஓவராக பேசுகிறேன், உனக்கு கூட கிடையாது.
சரி சாரிங்கம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. இருக்கிற பால் சாப்பாடாவது போடுங்கம்மா.
சரி போட்டா?
சரி ஒரு நிமிஷம், உங்க பையன் வரத்துக்குள்ள எனக்கு போட்டீங்கன்னா பரவாயில்ல. ஏன் அப்படி சொல்றேன்னா அவன் தொல்லை தாங்க முடியல கிருஷ்ணவேணி அம்மா. அவனை என்னன்னு கேளுங்க.
ஏன்டி என்னடி ஆச்சு இந்த பக்கம் போயிட்ட? என் பையனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
கொஞ்சம் சௌரியமா இருக்கட்டுமேன்னு தான் அந்த பக்கம் வந்தேன். ஒன்றும் இல்லை, நீங்க போடுற சாப்பாடு மட்டும் அவனுக்கு பத்தலையாம். என் சாப்பாடு உங்களுக்கு தெரியாம எடுத்து எடுத்து தின்னு போடுறான் அந்த நெட்டையன்.
அடியே அபாண்டமா என் பையன் மேலே பழி போடாதடி.
ம் அவன் மேல பழிய போட்டுட்டாலும் ஒரு நாள் காமிக்கிறேன், அப்ப பாருங்க அவனோட வரிசைய. பையனை சொன்னதும் அவங்க அம்மா கோவத்தை பத்தியா? ஐயோ அவசரப்பட்டு சொல்லிட்டோமே, சோறு போடுவாங்களா இல்லையான்னு தெரியலையே. அம்மா அவன் வரத்துக்குள்ள சோறு போடுங்கம்மா, நான் சாப்பிட்றேன்.